வரகாத்துஹு. நபி நேசம் அதுவே நம் சுவாசம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஆலிஹி வ ரசூலிஹி வ காத்தமன் நபியீன் ஸல்லல்லாஹு அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அலில் முஃமினீன வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி அஜ்மஈன். அம்மா பஅத். وقال الله سبحانه وتعالى في الكلام القديم وقال وقال القديم அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளரும் அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் பாக்கியம் நிறைந்த அவர்கள் உம்மத்தினர் மீதும், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கின்ற எல்லா எல்லார் மீதும் அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த நாளை நினைவு கூறும் விதமாக கொண்டாடப்படும் இந்த விழாவில் என நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைக்கும் நேசத்தை பற்றியும் நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் அவர்கள் வைத்த பாசத்தை பற்றியும் தான் நான் இந்த விஷயத்தில் பேச வந்துள்ளேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வும் பயன்படும் வேண்டிய விஷயங்கள் குறித்து சிந்திக்கவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் இறைவன் அவன் புரிவ அவன் புரிவானாக. ஆமீன். தொடர்ந்து கூடிய எத்தனையோ ஒரு மனிதன் எதன் மீதெல்லாம் தொடர்பு கொள்கிறான் என்று குர்ஆன் கூறுகிறது. பெண்கள் மீது பிரியம் கொள்கிறான், குழந்தைகள் மீது பிரியம் கொள்கிறான், தங்கம் வெள்ளி பொருட்கள் இதன் மீதெல்லாம் பிரியம் கொள்கிறான், வீடுகளில் பிரியம் கொள்கிறான், தோப்பு விவசாய நிலம் இதன் மீதெல்லாம் பிரியம் கொள்கிறான். திருக்குர்ஆன் மனிதர்களுடைய உள்ளத்திலே இயற்கையாகவே இந்த பிரியமெல்லாம் அமைந்திருக்கிறது என்று சொல்கிறது. இந்த உலக இந்த உலகம் பெருமானாரை எப்படி நேசிக்க வேண்டும் என்று யாராவது பாடம் நடத்தி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சஹாபாக்கள் நாயகத்தை நேசித்த வரலாறை படித்தால் போதும். அங்கே பசராவின் வீதி நடந்து போய் கொண்டிருக்கும் போது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடித்து போன பன்னானி என்பவர் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் கையை பிடித்து முத்தமிட்டனர். சாபித் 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 எப்போதும் அப்படி செய்வ செய்பவர் அல்ல. கேட்டார்கள் சாபித் சாபித் பண்ணியிடம், இந்த கை பெருமானாரை முசாபா செய்த கை ஒரு பத்து வருட காலம் நிறந்த போதும் நபிகளாரை கையை பிடித்து நான் தேடி பிடித்து முத்தம் விடுவதை விட இந்த உலகத்திலே வேற என்ன பாக்கியம் கிடைத்தது போகிற கிடைக்கப் போகிறது என்று கூறினார்கள். உண்மையில் ரசூலை நேசிக்க நேசிக்காதவர்கள் பெருமா பெருமங்கள் சிலிக்கிறார் சிலிக்கின்றனர். சலாம் சொல்லும் போது அழுகை வருகிறது. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று சொல்வது போது அழுகை வருகின்றது. எல்லோருக்கும் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். இந்த அதே நேரத்தில் ஆர்ப்பி அழுகை வருந்ததும் தொண்டையை அடித்து கொள்வதும் என்னை காரணமாக இங்கே ஒடுக்கின்ற முஸ்லிமின் இரத்த திறத்தையும் பெருமானாருக்கு தொடர்பு உண்டு.
நான் உங்களுக்கு ஒரு சரித்திரத்தை கூற ஆசைப்படுகிறேன். ஒரு பெண் சகாபி வீட்டில் அமர்ந்திருக்கும் போது ஒரு மனிதர் வந்து கூறினார், இந்த போர்க்களத்தில் உங்களுடைய மகன் வஃபாத்தாகிவிட்டார் என்று கூறினார். அப்போல் அந்த பெண் சஹாபி கூறினார், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்றார். பின்னர் அவர் என்னுடைய நபிக்கு என்ன ஆகிவிற்று என்று கூறிவிட்டு ஓடிக்கொண்டு ஓடி சென்றார். அதே வழியில் இன்னொரு மனிதர் வந்து இந்த போர்க்களத்தில் உங்களுடைய கணவர் வஃபாத்தாகிவிட்டார் என்று கூறினார். பின்னரும் அந்த பெண் பெண் சஹாபி கூறினார், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறினார். பின்னர் கூறினார், என்னுடைய நபிக்கு என்ன ஆகிவிற்று என்று கூறினார். அதே வழியில் சென்று கொண்டு இருக்கும்போது இன்னொரு மனிதர் வந்து இந்த போர்க்களத்தில் உங்களுடைய வாப்பா வஃபாத்தாகிவிட்டார் என்று கூறினார். அதை அப்போதும் கூறினார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பின்னர் என்னுடைய உம்மாக்கு என்னுடைய நபிக்கு என்ன ஆயிற்று என்று கூறினார்கள். இதே போலதான் லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாஸ் அஜ்மஈன் இப்படிதான் கூறுவார்கள். உங்களுடைய உம்மா, வாப்பா, பிள்ளை போல எல்லாம் ரசூலுல்லாஹை நேசிப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வான். ஆமீன். அவர்களே, ஒரு மனிதனுக்கு இரண்டு பிரியம் முக்கியமாக முக்கியமாக இருக்க வேண்டும். ஒன்று அல்லாஹ்வின் மீது இருக்க வேண்டிய பிரியம், இரண்டு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருக்க வேண்டிய பிரியம். யாருடைய தொடர்பு துண்டித்து போனாலோ அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துவிட முடியும். ஆனால் கற்பனை செய்தாலோ பயமாக இருக்கிறது. அல்லாஹ் ரசூலின் தொடர்பு துண்டித்து போனாலோ என்ன நடக்கும் என்று தெரியாது, பயமாக இருக்கிறது. உங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தைகளை உங்கள் பெற்றோர் குழந்தைகள் விட என்னை பிரியப்பட்டால் தான் முஃமினாக முடியும். நான் கொண்டு வந்த ஷரியத் உங்கள் மன விருப்பத்தை விட என் ஷரியத் உங்களிடத்தில் உயர்வாக இருக்க வேண்டும். பிஞ்சு சின்னஞ்சிறு பிஞ்சுகளிலிருந்து உங்களுடைய உம்மா உங்களுடைய உம்மாவிற்கு ஃபஸ்ட்டு சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ஃபஸ்ட்டு சின்ன பிள்ளையிலிருந்து உங்கள் அம்மாவுக்கு ஒரு கடமை. ஃபஸ்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குழந்தை அவர்களுடைய நேசத்தை படிப்பது தான் சுபஹான மௌலூது, அதை ஓதுவது தான் சிறப்பு. சின்னஞ்சிறு பிஞ்சுகளிலிருந்தே வயதான மூதாட்டி வரை ரசூலுல்லாஹை நேசித்த விதம் கொஞ்சம் நஞ்சமல்ல. அருமையானவர்களே, பெற்றோர்களுக்கு உண்டான முதல் கடமை நம்முடைய பிள்ளைகளுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவர்கள் மீது உண்டான முஹப்பத் அதிகப்படியாக ஷரியத் ஷரீப் மௌலூது ஷரீஃப் நிகழ்வை இன்ற இன்பத்தோடும் பிரியத்தோடும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் வைக்கும் நேசம் நம் உயிர் மூச்சாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கவும் அவர்கள் சொல்லித் தந்த சுன்னத்துகளை பின்பற்றி த நம்ம வாழ நசீபாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.